அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் அறிவாற்றலின் பல கூறுகளை தொடர்ந்து நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்று அவரது கவனிக்கும் திறன், ஆப்சர்வேஷனல் ஸ்கில் என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கவனிப்பது, ஆப்சர்வேஷன் என்பது ஒரு நல்ல ஒரு அறிவாற்றல் கூறு, அறிவாற்றல் ஒரு தளம். நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நம்முடைய இடத்தை, நம்முடைய சூழலை, நம்முடைய வாழ்வியலை கூர்ந்து கவனிப்பது என்பது அறிவாற்றல் மிக்கவர்களின் ஒரு செயல்பாடு. இயேசுவிடம் அத்தகைய கவனிக்கின்ற திறன் இருப்பதற்கு பல எடுத்துக்காட்டுகளை நாம் நற்செய்தி நூல்களில் வாசிக்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 6:26-33 நான் பார்க்கிறோம். இயேசு சொல்றாரு, வானத்து பறவைகளை பாருங்க, வயல்வெளி மலர்களை பாருங்க. இவற்றை பார்ப்பதோடு மட்டுமல்ல, இவற்றை இறைவனுடைய பராமரிப்போடு அவர் தொடர்பு படுத்துகிறார். ஆகவே அந்த கோரிலேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம்ல, இதற்கும் இதற்கும் என்ன தொடர்பு, அந்த தொடர்பு படுத்தி பார்க்கிற ஒரு தன்மை, அது ஒரு படைப்பாற்றல், அது ஒரு அறிவாற்றல். இயேசுவிடம் அது இருந்தது. விதைப்பவர்கள், அந்த உவமையை பாருங்க, எல்லா காலத்திலும் இந்த விதைப்பவர்கள் விதைத்து கொண்டே இருக்கிறார்கள். அதை இயேசு கூர்ந்து கவனிக்கின்றார். கவனித்து அதிலிருந்து ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத் தருகிறார். எல்லா விதைகளும் ஒன்று போல பலன் தருவதில்லை. சில பாறை மீது விழுந்து விடுகின்றன, சில பாதையில் விழுந்து விடுகின்றன. அது மட்டுமல்ல, நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளும் 30, 60, 100 மடங்கு பலன் தருகின்றன. எல்லாம் இயேசுடைய அந்த கூர்ந்து கவனிக்கின்ற திறனுடைய ஒரு வெளிப்பாடாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இயேசு லூக்கா நற்செய்தி 21:1-3, இயேசு எருசலேம் கோவிலில் காணிக்கை பெட்டி அருகில் அமர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் காசு போடுறாங்க. இயேசு அதை பார்க்கிறாரு. அந்த கைம்பெண், ஏழை கைம்பெண் போட்ட காசையும் இயேசு கவனித்து அவர் சொல்லுகிறார், இவர்தான் அதிகமாக போட்டார் என்று சொல்கிறார். ஆகவே கவனிப்பதை வாழ்வோடு, இறைவனோடு, இறையியலோடு தொடர்பு படுத்தி பார்ப்பது, காரிலேட்டிங் என்பது அறிவாற்றல் தளத்தின் ஒரு கூறு. இயேசுவிடம் அந்த பண்பு இருந்தது. நாமும் அத்தகைய கவனித்து இணைத்து பார்ப்பவர்களாக நாம் வளருவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.